Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர். எங்களிடம் மாடல் ரேக் வகைகள் கிடைக்கும்.
குமாரபாளையம் அருகே வலி நிவாரண மாத்திரையை போதை ஊசியாக பயன்படுத்தியதாக பதினைந்து கட்டிட கூலி தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் வெப்படை அருகே உள்ள சாமுண்டூர் மயான முட்புதர்களில் போதை மாத்திரைகளும் ஒருமுறை பயன்படுத்தும் ஊசிகளும் இருப்பதாக தனிப்பிரிவு காவலருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்ட பொழுது சில இளைஞர்கள் இரவு நேரங்களில் திரண்டு மாத்திரையை நீரில் கரைத்து ஊசியாக தங்கள் நரம்புகளில் செலுத்திக் கொள்வது தெரியவந்தது. இதுகுறித்து வெப்படை போலீசார் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தெரிவித்ததை அடுத்து பத்து தனிப்படைகளை அமைத்து விசாரணை நடத்தினர். இதில் பள்ளிப்பாளையம் மற்றும் வெப்படை பகுதியில் உள்ள சில இளைஞர்கள் கட்டிட வேலைக்கு செல்வோர் ஆன்லைன் மூலம் பெறப்படும் வலி நிவாரண மாத்திரையை நீரில் கரைத்து தங்கள் கைகளில் ஊசி மூலம் செலுத்தி போதை கடைந்தது தெரியவந்தது. மேலும் இது தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கிரிகரன், சுஜித், கௌரி சங்கர், தீபன் உள்ளிட்ட பதினைந்து பேரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சரிம்மா, இருக்கிறம்மா. எனக்கும் கொஞ்சம் எனக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் மனசு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இதாக ஆகிட்டு இருக்குது.